அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜகாத் என்றால் என்ன? ஜகாத்தை நிறைவேற்றுவதால் என்ன நடக்கும்? ஜகாத்தை பற்றி ஹதீஸில் கூறுவது என்ன? அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்திற்காக தன்னுடைய பொருளை ஒரு குறிப்பிட்ட அளவு தகுதியுள்ள முஸ்லிம் வசம் உரிமையாக்கி வைப்பதற்கு ஜகாத் எனப்படும். ஜகாத்தை நிறைவேற்றுவதால் பொருளுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. மேலும் பொருட்களுடைய கெடுதிகள் இன்னும் அதனுடைய குழப்பங்களிலிருந்து மனிதன் பாதுகாக்கப்படுகிறான். எந்த மனிதர் தனது பொருளின் ஜகாத்தை நிறைவேற்றி விட்டாரோ அவர் பொருளுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பு பெற்றுவிட்டார். அறிவிப்பவர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் தப்ரானி ஔசத். அடுத்ததாக ஜகாத்தை நிறைவேற்றாதவருக்கு மிக கடுமையான தண்டனைகள் இருப்பதாக குர்ஆன் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த மக்கள் அல்லாஹ் கொடுத்த செல்வத்திற்கு ஜகாத் கொடுக்க மாட்டார்களோ அவர்களுடைய இந்த பொருள் கருமையான விஷம் நிறைந்த வழுக்கை தலை பாம்பாக மாறி அவர்களின் கழுத்தை சுற்றி கொள்ளும். மேலும் அதனுடைய பற்களால் தாடைகளில் கடித்து கடித்து, நான் தான் நீ சேகரித்து வைத்த பொருளாவேன், நான் தான் உன் பொக்கிஷமாவேன் என்று கூறும். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி. ஜகாத் கொடுப்பது என்பது ஃபர்லாகும். குர்ஆன் ஹதீஸின் மூலமாக அது அறியப்படுகிறது. அதை யாராவது மறுத்தால் அவன் காஃபிராவான். யார் பொருள் அதிகமாக இருக்கும் நிலையிலும் ஜகாத்தை நிறைவேற்றாமல் இருக்கிறாரோ அவர் பெரும் பாவியாவார். நூல் ஃபதாவா ஹிந்தியா. இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இதுபோன்ற வீடியோக்களை கண்டு பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.